Photo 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 okay அப்படி இதை கழட்டு. என்ன வச்சிருக்கா அவன் கையில்? இங்கே பாருங்க.
ஓகே ஓகே, எப்படி பிடிச்சிருக்காமா?
பிடிச்சிருக்கா?
அவரா மணி வந்து
வருதான் வருதான். அவங்க வந்து யூடியூப்ல இனி டெய்லரிங் வீடியோ தான் கூட பார்க்க போகிறான். ஸோ முதல்ல வந்து எங்களோட சேனலை வந்துட்டு அவங்களுக்கு நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா? ஓகே. போன வாட்டி நாங்கள் வரும்போது நீங்கள் கேட்டீங்களே, என்ன கேட்டீங்க?
ம் ஃபோன் கேட்டு
இதுக்கு தான் அவ ஃபோன் கேட்டதான். என்ன சொன்ன, அவள் கிளாஸுக்கு இதுக்கெல்லாம் வந்து தூரெல்லாம் போயிருந்தீங்களா? அப்போ இதில் பார்த்துட்டு அவள் இதுதான். சரி ஓகே. அந்த
ரணில போல இருக்காரு.
யாரு பிள்ளை யாரு பிள்ளை இருக்காரு?
ரணில போல, ரணில போல.
இங்கே பாருங்க, ரணில போல இருக்கீங்களா?
வலிதான்.
ஆ என்ன நம்புறா நம்புறா, தாரம் தாரம் தாரம். வணக்கம், இது தமிழ் தரணியில் Rj Tamizha. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். ஏன்னா கொஞ்சம் வீடியோக்கள் வந்துட்டு இப்போ திவா காணும் அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. என்ன சொன்னால் ஆள் வந்து கல்யாண வேலையாக வந்து பிஸியாக ஓடி தெரிகிறார். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம தான் ஓடி கொஞ்சம் வீடியோக்கள் செய்ய வேண்டியது இருக்குது. அண்ட் வந்து இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அம்பாறை சென்ட்ரல் கேம்ப் பகுதி, அதாவது மத்திய முகாம் அப்படி சொல்லுவோம். ஸோ அங்கே தான் முன்னாடியே வந்து ஒருத்தங்களுக்கான ஹெல்ப் பண்ணியிருந்தோம். அவங்களுக்கு வந்துட்டு மறு ஹெல்ப் வந்து பண்ணுறதுக்காண்டி தான் வந்திருக்கிறோம். மறு உதவி அப்படின்னு சொல்லி பார்த்ததும் என்ன அப்படி சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். நம்ம கையில் இருக்கிறது தான் இந்த ஒரு பாக்ஸ் மாதிரி உங்களுக்கு தெரியும். அதாவது அவங்க போன வாட்டி வீடியோஸில் வந்து கேட்டிருந்தாங்க, நமக்கு வந்துட்டு ஒரு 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 ஸ்மார்ட் ஃபோன் வந்து எனக்கு வேண்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம நிறைய இடத்துல வந்துட்டு ஹெல்ப்புக்கு போனால் வந்துட்டு கேட்பாங்க, வந்துட்டு ஆடு மாடு கோழி இதுகளை வளர்க்குறதுக்கு இல்லைன்னு சொன்னால் வீடு, இல்லைன்னு சொன்னால் வளவு, இல்லைன்னு சொன்னால் மருத்துவ வசதிகள் அப்படி தான் கேட்பாங்க. ஆனால் இந்த அக்கா வித்தியாசமாக கேட்டிருந்தது வந்துட்டு தனக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் அப்படி சொல்லி. அதுவும் நாங்கள் ஷாக்கிங்காக பார்த்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த அக்கா வந்துட்டு வாய் பேச மாட்டாங்க, அண்ட் வந்துட்டு அவங்களுக்கு காதும் கேட்காது. ஸோ இப்படி வந்துட்டு ஒரு விசேட தேவை உடையவராக வந்து இருக்கும்போது வந்து எப்படி வந்து இந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோனை வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கலாம். என்ன சொன்னால் மாற்றுத்திறனாளிகள், அதாவது வந்துட்டு கண் பார்வை இழந்தவர்கள் கூட வந்துட்டு இப்போ ஸ்மார்ட் ஃபோன்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணும்போது இவங்களுக்கு வந்துட்டு கண் பார்வை தெரியும், அண்ட் வந்துட்டு வாய் பேச முடியாது, காது கேட்காது. அண்ட் வந்துட்டு இந்த ஸ்மார்ட் ஃபோனை வச்சுட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். பட் வந்து நாங்கள் இன்றைக்கி வாரம், அதாவது அவங்க இன்றைக்கி பார்க்க வாரோம் அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அவங்களுக்கு இந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தான் வந்துட்டு கிஃப்டாக கொண்டு வாரோம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாது.
கொடுத்து பார்க்கலாம். அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு அந்த வந்து அவங்க எப்படி இதை யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில வீடியோக்களை வந்து பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்துட்டு லப்பாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் வந்துட்டு மொபைலாக இருக்கட்டும், இப்போ எந்த ஒரு திங்ஸாக வந்து நாங்கள் வேண்ட போகிறதா இருந்தாலும் கூட வந்துட்டு அந்த ஷாப்பில் வச்சு எங்கே பண்ணுறோம், எவ்வளோ முடியுது அப்படிங்கிறத காண்பிச்சிருப்போம். பட் வந்து நாங்கள் இதுக்கு வந்து வேண்டது வந்துட்டு கல்முனையில் அண்ட் வந்து நைட் டைமில் போனதால் அதை நாங்கள் வீடியோ ஷோட்டில் வந்து காண்பிக்கலை. அண்ட் வில்லேஜ் எல்லாத்தையும் வந்து நான் அந்த இடத்துல வந்து காண்பிப்பேன். ஹலோ, வணக்கம். வணக்கம், எப்படி சுகம்?
வணக்கம்மா. என்ன மணி நீங்கள் வந்து போன போர்டில் இருந்து போட்டு டிக்கெட் விட்டு வந்தேன்.
விலங்குகள் என்னன்னு
போர்டில் இருந்த மணி நான் சிட்டியான காய்ச்சல் ஒலிம்பிக்கலா குத்து கடுப்பும் காய்ச்சலும் எனக்கு அப்படித்தான் வயல் வழியே போய் வந்தேன்டா ஒட்டி வருத்தம் நான் உங்கள்கிட்ட சொன்னானே நான் இந்த களைவட்டிக்கு ஓ போயிட்டு வந்து முடிஞ்சால் ஒவ்வொரு முறையும் வருத்தமாக தான் கிடக்குறேன்.
ஏன் ம் வயலுக்குள்ள போன நீங்களா? போனதா? ம் ம் ம்
இப்போ ஆகையும் வீக்னஸ் ஆகிருக்க உடம்பு இயலாத மாய்.
அப்படி ஏழாவது மாதிரி.
ஓ
போன வாட்டி தந்துட்டு போன காசு வந்து என்னெல்லாம் பண்ணீங்க இப்போ?
ஒன்றுமே செய்யலை மணி. கோழிக்கு தீன் வாங்கி வச்சிருக்கேன். அம்மாவுக்கு வருத்தம் வந்துட்டு எனக்கு செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருக்கு மணி.
ஆஹா,
தந்தவருக்கும் உங்களுக்கும் கோடி நன்மை கிடைக்கும். அந்த வழியை கொண்டு எனக்கு காட்டுனதுக்கு நான் அழிக்கிற ஆள் இல்லை மணி, சேர்க்கிற ஆள் நான்.
ம் சேர்க்கிறாள். ரைட், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் ரெண்டு பேரும் வாழணும் மணி. ஓ
ஓகே, சும்மா இருக்கீங்களா? ம் ஆ நல்ல. ஓகே, உங்களுக்கு எப்படி பேசி புரிய வைக்கணும்னு சொல்லி தெரியாது. வாசிப்பாங்க தானே, தமிழ் வாசிப்பாங்களா?
வாய்ச்சி எழுதி காட்டுங்க இல்லையா விளங்குமா?
இல்லை எழுதி காட்டலை. எழுதி காட்டுறன்ற பற்றி வந்தி எழுதி காட்டணும். நாங்கள் வந்துட்டு டைப்பிங் பண்ணி காட்டுறேன் இல்லைங்க. வார் வார்.
ம்
எப்படி சுகமா நீங்கள்? சார். ஆ ஓகே.
இல்லைம்மா.
போன வாட்டி என்ன கேட்டீங்க அப்படிங்கிறத வந்து கேட்போம். போன வாட்டி நாங்கள் வரும்போது நீங்கள் கேட்டீங்களே, என்ன கேட்டீங்க?
ம் ஃபோன் கேட்டிருக்கோம்.
ஆ ஆ என்ன சொல்கிறாங்க?
ஃபோன் கேட்டதாம் வந்து சொல்லி சொல்கிறோம்.
ஆ, ஃபோன் கேட்டதா? ஆ ஆ ஆ ஆ
அந்த அக்கா சொன்ன வான் ஃபோன் வாங்கி கொண்டு வருவாரண்டி சொல்லி.
ஆ ஃபோன் கிடைக்கல. ம் எப்படி ஃபோன் பார்ப்பீங்க? என்ன என்ன
ஃபோன் வாங்கி தந்தோடனே பார்த்து எல்லாம் நெஞ்சு கதைப்பாவான்.
ஆ அப்படியோ? எப்படி பார்ப்பீங்க? விளங்காது.
அவள் பாயசவிலே குடிப்பா எல்லாம்.
ஆ
டிவியும் தான் பாயசவில குடிப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் என்னையா
ஒருத்தருக்கும் தெரியாமல் ஃபோனை வச்சுட்டு இருப்பாவான்.
இருப்பா.
ம்.
என்ன என்ன ஃபோன் வேணும்? இப்படி ஃபோனா இல்லை சின்ன ஃபோனா? என்ன
இப்படி போனாவும்
இல்லை இப்படி ஃபோனா வேணும் இல்லை சின்ன ஃபோனா வேணும்? ஆ என்னையா
ஃபோனை கண்டோடனே கேட்பாங்களாம், கொடுக்க மாட்டாவாம்.
கேட்காடா.
ஓ, ஆனால் இன்னொன்று மணி, இவ இந்த சின்ன பருவத்திலிருந்து மணி இத்தனை 34 வயது வரங்காட்டிலும் இப்படி போனை கண்டா ஓடி போய் தொட்டு பாப்பாவோ, அதை வாங்க போவாவோ, அதை வச்சு சிலவங்க மனதுக்கு பிடிச்சாக்கள் வாய் வச தெரியாத புள்ள அதை ஆசையில் கேட்குதுன்ட்டு கொடுப்பாங்க.
ம் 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 ஆ
அதை வச்சுட்டு இவ பார்க்குற நேரம் நான் சொல்கிறேன், இந்த ஃபோன் உனக்கு வேணாது, பழுதா போனால் எனக்கு வாங்கி கொடுக்க எனக்கிட்ட ஒன்றுமே இல்லை என்று நான் வாங்க விட்றல மணி.
ம்
ஆனால் அந்த போண்ட கதை வந்தது பிறகு உங்களோட சரியான ஆசைவுக்கு பூரிப்பு மாதிரிக்காவும்.
ம் ஆ எப்படி ஃபோன் வேணுமா?
ஓ
ஃபோன் வேணுமா? இதுக்குள்ள ஒரு சாமான் இருக்கு, என்னன்னு கண்டுபிடிங்க பாப்போம்.
அண்ணன்
பாப்போம். வேற என்ன?
அவரை தையலை போய் பார்த்து பழகிட்டு வந்து இந்த தைப்பாவான். என்ன மணி காட்டுன நீங்கள் இப்போ?
இல்லை, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிங்க பாப்போம்னு சொல்லி சொன்னேன்.
இதுக்குள்ளே என்ன இருக்காண்டு கேட்கார் ஃபோனில்.
இதுக்குள்ள
இதுக்குள்ளே என்ன இருக்காண்டு
தெரியா?
இங்கிலீஷாலையா காட்டின நீங்கள்?
ம்
இதுக்குள்ளே என்ன வச்சிருக்காருண்டு?
இதுக்குள்ள என்ன இருக்கு? இதுக்குள்ள ஃபோன் இருக்கா? இதுக்குள்ள ஃபோன் இருக்கா?
உள்ள ஃபோன் இருக்கா?
இருக்கா?
ஆமாம்,
பாருங்க, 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 என்னன்ற பாருங்க, என்னன்ற பாருங்க. பிரிச்சு பாப்போமா? இதுல இருங்க இருங்க. இல்லை இல்லைங்க, இதை மட்டும் பார்ப்போமா என்னன்றத.
கொஞ்சம் கவனமாக வைக்க சொல்லி வான் பண்ணணும் மணி தான்.
எவ்வளோ? ம்
எனக்கும் தர மாட்டாவான்.
ஒருத்தரும் கூட எல்லாரும் போட்டு உடைச்சுக்குவாங்களா? ஒருத்தரும் கொடுக்க மாட்டாங்க, அவன் மட்டும் வச்சுப்பான்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஒரு இடம் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி கொடுங்க.
ஆ ம் ம்
ம் ம் விளையாட கொடுக்க மாட்டான், பழுதாக்கி போட்டுருவாங்க.
பழுதாகி போட்டுறாங்க. ஓகே, இதான் வந்துட்டு பில் பார்த்தீங்கன்னா தெரியும் வந்துட்டு 45,000 ரூபா. இது வந்து நான் கல்முனை ஷாப்பில் வந்து வந்தது. இதுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குது. ஏதாச்சும் பிரச்சனை அப்படி சொன்னால் கல்முனையில் பட்டிமா ஸ்கூலு பக்கத்தில் இருக்க ஷாப் தான் இது. அங்கே போய் நீங்கள் கொடுத்து மாற்றலாம். அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் அதை வந்து பார்த்துக்கொள்வோம்.
ம் ம் ஆ ம்
சரிங்களா? இது வாரண்டி. இது கவனமாக இருக்கணுமா? கவனம். ஓகே ஓகே, இப்போ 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 பாருங்க. இப்போ விடுங்க விடுங்க விடுங்க. ஏய், டெம்பர்ட்டெல்லாம் வந்து அடிச்சிருக்கேன், டெம்பர்ட் போட்டிருக்கு. சிம் போடணுமா? சிம் போடுங்க. கடைக்கு ஒன்றுக்கு போயிட்டு இங்கே காமனி ஷாப் இருக்கா?
சிம் இருக்கு மணி.
அப்போ இந்த சிம் வந்து சின்ன சிம், நீங்கள் முதல்ல எடுத்த சிம்னு சொன்னால் அதுக்குள்ள அந்த வெட்டி சிம் வராது, லாங் பெரிய சிம் தான் வரும்.
ஓ ம் ம்
அப்போ அப்படின்னு சொன்னால் வெட்டி போடுறதெல்லாம் சரியாக வராது.
ம்
அப்போ நீங்கள் புதுசாக ஒரு சிம் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அது வெட்டி வரும். அது வந்துட்டு எல்லா சைஸுக்கும் வந்து வருது.
ம்
ஐஃபோன்லேருந்து ஸ்மார்ட் ஃபோன் இது எல்லாத்துக்கும் வர சைஸ் ஒன்று இருக்குது.
ம்
ஸோ வந்து நீங்கள் ஒரு ஃபோன் ஷாப் இங்கே பக்கத்தில் எங்கேயாச்சும் ஒரு ஃபோன் ஷாப்பு போயிட்டு அங்கே போயிட்டு இதுக்கு மயில் புதுசாக ஓப்பன் பண்ணி நீங்கள் மயிலும் ஓப்பன் பண்ணி சிம்மும் போட்டு இது செய்யுங்க.
ம் ம் ம்
ஓகே, டேட்டாலாம் இப்போ அதில் வந்து வேலை செய்யாது. இதுக்குள்ள என்னென்ன இருக்குன்ற பாருங்க. இதுக்குள்ள என்ன இருக்குன்ற பாருங்க பாருங்க. இது
என்ன
இது கவர் கவர் போட்டுக்கொள்ளுங்க. என்ன
அதில் போட்டவெல்லாம் தைச்சி சாமான் செஞ்செல்லாம் வர காட்டுவேன்.
சார்ஜ்? ஒருத்தரும் கொடுக்க மாட்டான், ஒருத்தருக்கும் இல்லையா?
ம்
அதாவது இப்போ இது ஆண்ட்ராய்டில் வந்துட்டு சாம்சங் சொன்னால் சார்ஜர் வந்திருக்கா, கேபிள் மட்டும் வரும். பட் வந்து இது ரெட்மி அப்படிங்கிறனால இதுக்கு வந்துட்டு சார்ஜர் சேர்த்து கொடுக்குறாங்க.
ம்
3 ஹவர்ஸ் போடணுமா? சரியா? ஆஃபில் போட்டு 3 ஹவர்ஸ். ஆ என்ன நம்புறா தாரம் தாரம் தாரம், வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
கவனமா.
இது கவனமா. இந்த இருக்கு பின், இந்த பின் இதே சிம் போடுறதுக்கு குத்தி சிம் போடுறது. சரியா? கவனம். ரைட். அண்ட் வந்து ஹெட்செட் வச்சுருக்காங்களான்னு பார்ப்போமா.
இல்லை, இது ஹெட்செட் வராது. ஸோ அவ்வளோதான் ஹெட்செட். அப்படி அவங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிடலாம் தானே. ஓகே, சந்தோஷமா? சந்தோஷம். ஆ ஆ ஃபோட்டோ ஃபோட்டோ ஆ ஃபோட்டோ ஆ ஆ ஓகே அப்படி இதை கழட்டு.
ஆமா.
ஆ லாங்குவேஜ்.
சரியான சந்தோஷமா இருக்கு மணி.
ஆ ஆ
பெருசா
பெருசா பெருசா பிடிக்கும் உங்களை மட்டும். ஆ
அது பிடிக்கும்.
ஆ அம்மா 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 கிட்ட. ஆ அம்மா கிட்ட.
அந்த
ஆ ஓகே. ஆ ஓகே. ம் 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 ம். ஐயோ ஐயோ, இல்லை எங்களுக்கு இல்லை.
அவரையும் பிடிச்சி
இது உங்களுக்கு கிஃப்ட் பண்ணவர் அவரோட வீடியோ கால் பேசுறீங்களா?
இல்லை, அவருக்கு நான் கதைப்பேன் மணி.
ஆ வெயிட் வெயிட்.
நீங்கள் எடுத்துத்தாங்க. சரியான சந்த கனகால தியாச நிறைவேறி அவருக்கு அவர் கொடுத்தவருக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
ஹலோ வணக்கம். ஹலோ, யாருன்னு தெரியுதா?
வணக்கம். சொல்லுங்க.
யாருன்னு தெரியுதா?
பிள்ளைங்கள் என்னையா?
இது யாருன்னு தெரியுதா?
ஆ ஓ
அவ என்ன வச்சிருக்காவாம் கையில்? இங்க பாருங்க,
ஆ ஓகே ஓகே. எப்படி பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கா?
அவரா மணி தந்த
ஆ அவர் தான், அவர் தான்.
அவர் தாண்டி தந்த, அவர் தான் வாங்கி தந்த, அவர் தான் வாங்கி தந்த.
ஆ ஆ
ஆ சரி. இயேசு
பிடிச்சிருக்கா?
நான் நடந்து போய் கொண்டிருக்கேன்.
அவர் சரியான சந்தோஷம், சரியான சந்தோஷம்.
சரியா, வேற என்ன சந்தோஷம்.
ம், சரியான சந்தோஷமா? ம்
ஓ thank you.
ம். யாருக்கும் பக்கத்தில் கொடுக்க மாட்டாவாம், யாருக்கும் பக்கத்தில் கொடுக்க மாட்டாவாம். இந்த யாரையும் தொட்டு பார்க்க விட மாட்டாவாம், அம்மாவும் தொட்டு பார்க்க விட மாட்டாவாம், அவ தான் வச்சுப்பாவாம்.
ஆ சரியா, நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்த சொல்லணும். ம்
ம். என்ன செய்வீங்க இதில்? என்ன செய்வீங்க? ஆ ஆ
சட்டை தச்சு அவருக்கு காட்டுவா, நீங்கள் போட்டோ பிடிச்சி அனுப்புங்க.
ஆ ஆ ம் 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 அதாவது வீடியோவில் அந்த யூடியூப் சட்டை தைக்கிறதெல்லாம் அந்த பார்த்து சட்டை தைச்சு உங்களுக்கு காட்டுவா அம்மாவை.
ஆ சரி சரி, ஓகே.
ம், சட்டை தைச்சு அவ காட்டுவா. ரைட், ஓகே, அது சந்தோஷம்.
கொஞ்சம் அவரோட கதைக்கலாமா?
thanks சொல்லுங்கள். Thanks. ஆ ஓகே, பேச போகிறீங்களா?
Okay, God bless you, God bless you.
ஆ ஆ பேசுங்க. அந்த அம்மா பேசுவா, பேசுங்க.
சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
என்ன நல்லா இருக்கும். போனண்டா சரியான நல்லா இருக்கும்.
கேக்குதா?
ஓ கேட்குது. கவரேஜ் இல்லாமல் இருக்கேன்.
ஆ பேசுங்க.
விளங்குதா உங்களுக்கு?
லைன் இல்லை போல.
விளங்கு இல்லை அம்பியே.
கேட்டு கவரேஜ் பிரச்சனை,
கேட்கல. ஆ
கவரேஜ் பிரச்சனை.
ம், இப்போ விளங்குதா உங்களுக்கு?
ம்
ஓ, எனக்கு இந்த வைஃபும், ஓ கேட்குது. இந்த வைஃபும் இப்படி ஒரு ஸ்கூல்லாம் படித்தவர்.
ஆ, இவக்கு சரியான ஆசை போனண்டு.
ம். ஓ கேட்குது கேட்குது.
ஆ, அவ போனண்டா சரியான ஆசை. அவள் சின்ன பருவத்திலிருந்தே இந்த போனுகள் வச்சிருக்கிற ஆக்களை கண்டா கிட்ட போய் நெருங்கி அந்த போனையெல்லாம் தொட்டு பாப்பாவோ.
ஆ ஆ
இப்போ இந்த போனுக்கு நீங்கள் செஞ்ச உதவி அவக்கு தாங்கி இயலாத சந்தோஷம். அந்த தம்பியாக்களோட நீங்கள் அவக்கு ஒரு சகோதரமாக இருந்து நீங்கள் இந்த போனை வாங்கி கொடுத்ததுக்கு உங்களுக்கு கோடி நன்மை கிடைக்கும்.
ஓகே ஓகே.
உங்களை நாங்கள் நன்மை கிடைக்கணுமெண்டு எந்த நேரமும் வணங்கி கொண்டிருப்போம்.
ஓமாம் ஆமாம்.
எனக்கும் நீங்கள் சகோதரமாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும்.
என் அம்மா தம்பி கூட ஊமைதான்மா.
ஓய்,
ம்.
நாங்கள் அண்ணன்.
ஓ, என்னுடைய அம்மாவோட தம்பி கூட ஊமை தான்.
ஆ ம்
ஊமை பாச தான் காய்ப்பார். அவர் அந்த ஸ்கூல்லாம் படிச்ச கைதடியில் படித்தவர்.
ஆ
அவர் அந்த தையல் வேலையெல்லாம் அதெல்லாம் செய்வார்.
ஆ
அவர் மறைச்சு போயிட்டார். ஆனால் கனகாலமங்கிற வீட்டுலாம் இருந்தவர்.
ஆ
நாங்கள் நிறைய எங்களுக்கு தெரியும் அவங்களோட பிள்ளைகளோட வலிகள் வேதனையெல்லாம் தெரியும்.
ஓ
இந்த வைஃபும் நிறைய உதவி செய்வார்.
ஆ
மெட்ரிக்லோக்கு வந்து நிறைய உதவி செய்திருக்கோம் இந்த பிள்ளைகளுக்கு, அந்த ஸ்கூலுக்கு.
ஆ ம்.
அவங்க கெதியா படிச்சிருவாங்க. கெதியா ஒரு விஷயத்த டக்குன்னு பிடிச்சிருவாங்க.
ஓ, பிடிச்சிருவாங்க. ஒரு தரங்காடு நான் காணும்.
ஒரு தரம் காட்டினா காட்டுவேன், எனக்கு தெரியும் அவங்களுக்கு.
ஓ, நான் தம்பியாகள்ட்ட.
பாப்பா அடுத்த முறை வந்தா நான் வந்து சந்திப்பேன். அப்படி நான் வருவேன்.
ஆ சரி, நீங்கள் எனக்கு அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
நான்
எங்களோட குடும்பத்தை நீங்கள் வந்து அந்த தம்பியாக்கள் பார்த்து உங்களுக்கு உங்களோட உதவிகளை எங்களுக்கு செய்ய வச்சதுக்கு நீங்கள் நீடூழி காலம் வாழணும் சொல்லி நாங்கள் எந்த கோயில்லையும் வணங்கி கொண்டே இருப்போம்.
ஓகே ஓகே, நன்றிம்மா நன்றிம்மா. Okay, God bless you, God bless you, God bless you.
ஆ சரி. ஆ
okay, அப்போ இவங்களுக்கு நாங்கள் மயில் இதெல்லாம் ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம். Okay, bye, thank you.
எல்லாத்தையும் போட்டு கொடுங்க பாவம்.
Okay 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 okay.
அவங்களுக்கு தெரியாது.
ஆமாம், நான் இந்த சிம்மெல்லாம் போட்டு மெயிலெல்லாம் ஓப்பன்
ஆ
நன்றி, நான் நடந்து போய் கொண்டிருக்கேன்.
பண்ணி கொடுக்குறோம். Okay okay okay.
ஆ ரணில போல இருக்காரு.
யார் பிள்ளை?
ரணில போல, ரணில போல.
யார் பிள்ளை இருக்க? இங்கே இருக்கு ரணில போல இருக்கீங்களா?
ரணில் தான். ஆ
ரணிலண்டபடியே தானே எங்களுக்கு உதவி செஞ்ச நீங்க. ரணில் உதவி செய்ய மாட்டாரே, நீங்க நம்ம ஆக்களண்டபடியே தான் உதவி செஞ்ச.
பாத்துல
அது அவங்க சிங்களாக்களுக்கு செய்வாங்க.
சரி, அப்படி இல்லை எல்லாருக்கும்.
கடைசியா கடைசியா தேர்தலில் இறக்க போறாங்க போல இருக்கு உங்களை.
ஓ ம். முதல் போட்டு உங்களுக்கு தான்.
கடைசியா தேர்தலில் அடுத்த முறை வந்து தேர்தல் கேட்கலாம் போலாம் கிடக்கும்.
ஆ வாங்க வாங்க வாங்க.
பிரச்சனை இல்லை. அப்ப ரணிலுக்கு போற பாதி ஓட்டுல உங்களுக்கு தானே பாருங்க வீட்டுக்கு. சி உங்களோட அது உங்களோட கட்சி ஓட்டு.
ரணில் யோசிக்க போறேன். அடே எனக்கு ஒரு விட்டா.
ரைட், ஓகே ஓகே, சரி, ஓகே ஓகே, கவனமா. ஓகே, பாய் பாய் எங்கள்.
முதல்ல உமர் தான் நம்பி உங்களுக்கு உதவி செஞ்சவர்.
இல்லை, முதல்ல உங்களை செய்து உங்களை வேற ஆக்கல.
ஆ ஆ
ஓகே ஓகே அங்கிள், பாய் அப்பா, பாய்
பாய் பாய்.
கதடி
இங்கே நாய்க்குட்டி நாய்.
bye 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 bye.
Bye bye. God. Okay, God second. God.
Right, okay, கவனம் கவனம். இப்போ உங்கள்கிட்ட அந்த சிம் இருக்கா?
சும்மா எடுத்துவா இருங்க மணி.
சிம் எடுத்துட்டு வா. ஆ, எடுத்துட்டு வா. அந்த சிம் தான். ஓகே, இது வெட்டு சிம் தான், கட்டிங் சிம். டேட்டா இருக்குமோ தெரியாது. நம்மள டேட்டா கனெக்ட் பண்ணி மெயில் ஓப்பன் பண்ணி லாங்குவேஜ் மாதிரி கிடக்குது. செட்டிங்ஸ்.
உங்கள்கிட்ட சொல்லுங்க, நான் சும்மா யூஸ் பண்ணக்கூடாது போனண்டி சொல்லி நான் சொல்லி கொடுங்க.
ஓ ஆமாம், பாரு பைக். டேட்டா வேலை செய்யுது, டேட்டா வேலை செய்யுது.
காசு இருக்கிற காசை கட் பண்ணுங்க போகணும்.
அது ஒன்று இருக்குது தானே.
டேட்டா ஆஃப் பண்ணுங்க.
டேட்டா ஆஃப் பண்ணிட்டு நம்மளால ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி வைஃபை முதல்ல லாங்குவேஜ் மாற்ற. Wait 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 wait. Okay, என்னென்னு சொன்னால் நீங்கள் கடைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, சரியா? இப்போ நாங்களே வந்துட்டு உங்களுக்கு மெயில் ஓப்பன் பண்ணி தந்தோம்.
ம்
அண்ட் வந்துட்டு பாஸ்போர்ட் மெயில் எல்லாம் வந்து இதிலே இருக்குது.
ம்
ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படி சொன்னால் உங்களோட மெயில் எதாவது நீங்கள் ஃபார்வர்ட் பண்ண போகிறீங்க அப்படி சொன்னால் ஃபார்வர்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இதில் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், சரியா?
ம் ம்
ஓகே, அண்ட் வந்து அவங்க வந்து யூடியூப்ல இனி டெய்லரிங் வீடியோ தான் கூட பார்க்க போகிறான். ஸோ முதல்ல வந்து எங்களோட சேனலை வந்துட்டு அவங்களுக்கு நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா?
ம் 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 ம்.
ஓகே, Rj Tamizha உங்களோட வீடியோ காட்டுவோம் அவங்களுக்கு. சப்ஸ்கிரைப் ஆல்ஸ். இந்த வீடியோ என்ன? அதாவது அவங்க நம்ம கஷ்டப்பட்டு உடம்பு வந்து அந்த தொழில் செய்தான் வந்து நாளை பிறகு பாருங்க, சரிங்களா? பிறகு பாருங்க. அடுத்தது ரைட் சரி, ஓகே, சரி, ஓகே. ஸோ ரெண்டையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் டெய்லரிங் வீடியோ எதுவும் பார்க்க போகிறாங்கன்னு சொன்னால் இதாக பார்க்க போகிறீங்க.
வீடியோவா
Hi friends, welcome to Princess Creation. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது டைலரிங் கிளாஸ்.
ம் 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 ம்
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பேசிக் பார்க்க போகிறோம். பேசிக் அப்படின்னா நம்ம மிஷினை பற்றியும் மிஷினில் யூஸ்
ஆ மிஷின் இருக்குதா அவர்கிட்ட? ம் ம்
எடுத்தோன்னே என்னத்தை காட்டுறாள் உங்கள்கிட்ட?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதில் மனம் சந்தோஷப்படுற அளவு நாங்கள் செஞ்சு அனுப்புவோம். நாங்கள் கொடுத்து அதுகள் நல்லபடியா
ஓ மிஷினை பார்ப்போம். உங்கள்ட்ட மிஷினை பார்ப்போமா? ஆ ஆ வாங்க. ம் வாங்க, மிஷினை பார்ப்போமா? லைட் இருக்குது தானே? ஆ சாரி,
வாங்க. நான் தாய் தானே
ஆ மிஷின் அங்கே ஆ உள்ளே வச்சிருக்காவானே?
இந்தாடி உள்ளுக்கு வச்சு காட்டியெல்லாம் நான் போட்டோ வச்சு வர காட்ட வைப்பேன்.
ஆ ஓகே ஓகே.
அவ குடிச்சிடுவா, அவக்கு கணக்கா காட்ட தேவையில்லை.
ஆ சரி, அப்போ உங்கள்ட்ட வேலை தான் இந்த இருக்குது. இந்த மிஷினை தான் இப்போ பார்த்தேன். இந்த அதே மிஷின் தானே.
பண்ணுற திங்ஸை பற்றியும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளால நல்லா தைக்க முடியும்.
இதுக்கு தான் நான் ஃபோன் கேட்டவன். என்ன சொன்ன, அவள் கிளாஸுக்கு இதுக்கெல்லாம் வந்து தூரெல்லாம்
ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம பேசிக்லேருந்து போயிடலாம்.
அடிக்கடி
போய் அப்போ இதில் பார்த்துட்டே அவள் இதுவான். சரி ஓகே அந்த ஆ
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சின்ன மிஷின்.
அவர் கொடுத்தவர்
ம்
இதுலேயே வந்து
சந்தோஷப்படுவார். தன்னால் அந்த புள்ள நல்ல வழியுண்டா காட்டியிருக்கோம் நாம் ஒரு சந்தோஷப்படுவார்.
ம் இது யார் கொடுத்தாங்க இந்த?
இது இப்படித்தான் ஒரு அன்பேசுவத்தால் ஒரு தம்பி இவக்கு நான் இந்த கஷ்டத்தில் இப்படி தான் ஆடு மேய்ச்சிட்டு போகக்குள்ள நான் வந்து நிற்க நான் சொன்னேன், நான் எங்களுக்கு ஒரு உதவி வதையும் இல்லை, இவக்கு ஒரு உதவி செய்யுங்க மணி என்று சொல்லி சொல்ல, அவர் ஒரு அந்த அன்பசுவத்தில் வேலை செய்கிறவர்.
ஆ ம் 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 ஆஹா
அவர் இந்த புள்ளைய பார்த்துட்டு போய் எங்களுக்கு உடனே சுணங்கல்ல, ஒரு மாத்தைக்குள்ளே இதை எடுத்து இதுக்குரிய உடுப்புகள், நூற்கட்டைகள், கத்திரிக்கைகள் சகலதும் தந்தார்.
ம் ம் ம்
தந்து இதால் அம்மா நீங்கள் விற்கக்கூடாது, இந்த புள்ளோட நெடுங்காலத்திய இது இதில் தான் இருக்கி.
ம் ம்.
இதாலே வச்சு அந்த புள்ள அங்கஞ்சண்டு தெரியாமல் நல்லா வரணுண்டு தந்ததா மணி. வேறு யார் மணி நேரம் விற்று சாப்பிட்ருப்பாங்க.
ஓ, எத்தனை வருஷம் இருக்கும் இப்போ?
5 வருஷம் இருக்கும் இப்போ.
5 வருஷம் இருக்கு.
ஓ 5 வருஷம், ஓ 5 வருஷம் இருக்கும்.
5 வருஷம்
ஓ நான் ஹாஸ்டல்ல இருந்து வந்ததுக்கு பிறகு என்ன என்னால் ஏழாண்டு தான் மணி எல்லாரும் பார்த்து உதவி செய்கிறாங்க.
வந்தது bro. Okay okay okay, super.
நான் நல்லா இருக்கக்குள்ள எனக்கு உதவிகள் இல்லை, நான் கேட்கையும் இல்லை ஒத்தர்கிட்டையும், நான் அவங்க தரையும் இல்லை.
கண்டிப்பாக. ம் ம்.
எனக்கு இப்போ ஏழாத கட்டத்தில் நான் எல்லார்கிட்டையும் உதவி எடுத்துட்டேன். நான் இருந்த அப்போ கண் மூடினாலும் அது வாழணுமே மணி.
இப்போ தனியே எல்லாம் சமாளிக்க பழகிட்டாவா? சமைச்சு அது இது எல்லாம் எல்லாம் தனி சகல வேலைகளும்.
அதெல்லாம் செய்வாங்க. ஓ எல்லாம் வச்சு பராமரிச்சு ஆள் நல்ல நீட்டு எல்லாத்துலேயும் துப்புரவும் ஆளும் மற்றவங்க காட்டி கொடுக்க தேவையில்லை ஒன்றும் அவைய வச்சு பராமரித்து நம்மளை திருத்துற மாதிரி இருப்போம்.
ம் ம் ம். சரி, சூப்பர்.
ஓ இப்போ பாருங்க, இவக்கு இப்போ இந்த ஃபோன் தந்த எனக்கு தம்பியாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, அதை கொண்டு நீங்கள் கொடுத்த இதுக்கும் உங்களுக்கு எவ்வளோ ஒரு நன்மை, எவ்வளோ சந்தோஷப்பட்டா கண்டேலா.
நல்லா பார்த்துறேன். ம் ம் ம். சரி. இல்லை இல்லை, இப்போ நம்ம கொடுக்குறது வந்து ஒரு நன்மைக்காக கொடுக்குறோம் தானே.
ஆ
அது அவங்க அந்த அவங்க கொடுக்குறத வச்சு கூட அவங்க நல்லா மேலே வந்தாங்கன்னு சொன்னால் அதுலேயே சந்தோஷம் தான் எல்லாரும்.
அதான் அதுகளுக்கு அதுகளுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் மணி. என்னால் இயலாது, ஏலான்ற கட்டத்தில் எனக்கு உங்களோட இருந்து கதைச்சிக்கையும் இயலாத தன்மை மணி.
ம்
எனக்கு கண்ணும் சரியான மாதிரி மோசமான நிலைமையில் இருக்கி.
ம். எத்தனை நாள் போய் ஹாஸ்பிட்டலில் இருந்த நீங்கள்?
ஒரு நான் போய் 3 நாள் இருந்தேனா.
3 நாள்.
ஓ இருந்த அவ தான் எனக்கு அவளோட விருப்பப்படி அதை இதை வாங்கிட்டு வந்தா. அமரா இன்னும் ஒரு ரெண்டாவது மகள் சாப்பாடெல்லாம் கட்டிட்டு வந்து ஒரு 4 மணி மட்டும் என்னை டிக்கெட் ஒட்டி வாரத்துக்கு இருந்தா அவைய டிக்கெட் வெட்ட இல்லை.
ம். ஆ. ம் ம் ம். ஓகே ஓகே.
இப்படியா இருந்து.
ஆ, இப்போ வெளியில் போவோமா நம்ம? ரைட். டிவி எல்லாம் இருக்குது என்ன?
ஓ எல்லாம் நான் சொன்னேனே, 10 வருஷம் ஹாஸ்டல்ல இருந்தனா மணி.
ம்
இவ வாய் பேச தெரியாத வண்டு, இவ வாழ்க்கையும் இழந்துட்டு கதைக்கையும் தெரியாமல் இருக்கா வண்டு நான் ஒரு பிள்ளைகளையும் பார்க்காதது இவக்குத்தான் நான் செஞ்சு வச்சிருக்கேன்னு உங்கள்கிட்ட சொன்னேன் மணி.
ம் ம் ம்.
இப்போ ஏலா நான் ஏண்டா ஒத்தட்டையும் உதவி கேட்க மாட்டேன். என்னால் துப்புரா இயலாது, இவக்கு சாப்பாடும் கொடுத்து இயலாத நிலைமையாக இருக்கினா பாருங்க. வட்டையை போயிட்டு வந்து இப்போ எத்தனா கூடி நான் கிடக்கேன் சாப்பாடும் இல்லாத மாதிரி.
இப்போ வெண்டைக்கு சமைச்சிங்களா?
இல்லை வேண்டாக்கி கோயிலுக்கு போகிற மணி நான் சமைப்பேன்.
ஆ ஆ
இப்போ நீங்கள் வந்ததால் இவ்வளோ நேரம் கோயிலடியில் நிற்கிறாள், கடைசுரை நிற்க மாட்டாவோ.
ஆ. இதெல்லாம் பூசை இல்லைண்ணே?
இல்லை மணி வாருங்களா, பூந்து எல்லாத்தையும் வீடியோ பண்ணி அனுப்புங்க.
ஆ
அவங்க வேண்டா உதவிகளை செஞ்சு அவங்க செஞ்சு கொடுக்கட்டும், இல்லாட்டி விடட்டும்.
ஆ. இது என்னது? ஆ ஓகே. ஆ, அது ஒரு ரூம். ஆ ஓகே
உதவிகளை செஞ்சு அவங்களால வேண்டா கொடுக்கட்டும். இதை தான் நான் சொல்லுவேன். வாய் பேச தெரியாத பிள்ளைங்க.
ஓகே, ரைட். ஓகே, அப்போ நம்ம வெளியில இருந்து பேசுவோம். ஓகே, என்ன சொன்னால் அந்த ஃபோன் பில் கவனம், அது வந்து 1 இயர் வாரண்டி.
ம்
ஸோ வந்து அதுக்கு ஃபோன் மூலம் வந்து ஏதாச்சும் பிரச்சனைன்னு சொன்னால் அவங்க ரிப்பேரிங் பண்ணி தருவாங்க.
ம் ம்
நீங்களாக போட்டு உடைச்சிதேன்னு சொன்னால் அது அவங்கள பொறுப்பில்லை.
ஆ
ஃபோன் மூலம் வந்து உள்ளே ஏதாச்சும் பிள்ளைங்கன்னு சொன்னால் அவங்க ரிப்பேரிங் பண்ணி தருவாங்க. ஸோ இது வந்து மெயில் ஐடி நான் சொன்ன மாதிரி நீங்கள் அப்படி ஃபார்மேட் ஏதாச்சும் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் திரும்ப கொடுத்தா அதே மெயில் வந்துட்டு ஓப்பன் பண்ணலாம்.
ம் ம்
அண்ட் வந்துட்டு இது பேலன்ஸ் 5000 ரூபா அப்படிங்களா? அதாவது இந்த காசு உங்களுக்கு அனுப்பி விட்டு ஃபோன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி 50,000 வந்து அனுப்புனாங்க.
ம்
அவர் வந்துட்டு இப்போ உங்களோட ஃபோன் பேசுகிறதா தெரியும் வந்துட்டு அவர் வந்து நாங்கள் சுவிஸ் அங்கிள்னு சொல்லுவோம்.
ம்
அவர் வந்து சுவிஸில் தான் இருக்கிறது, யோசப் அங்கிள்னு சொல்லுவோம்.
ம்
நாங்கள் சுவிஸ் அங்கிள்னு தான் கூட சொல்கிறது எல்லாருமே.
ம்
ஸோ வந்து அவர் தான் வந்துட்டு இவங்களுக்கு இந்த ஃபோன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதை ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. 45,000 ரூபா போக மிகுதம் வந்து 5,000 ரூபா இருக்குது.
ம்.
ஸோ வந்து சந்தோஷம் தானே?
ஓ சந்தோஷம்.
ம்
இந்த ஃபோன் வாங்கி அந்த பிள்ளைக்கு சௌகரியமாகயோ இல்லை அண்ணன் தம்பியாக இருந்தோ அவருக்கு கோடி நன்மை கிடைக்கணும். அவரோட மனம் சந்தோஷமாகின மாதிரி அவரோட வாழ்க்கையும் சந்தோஷமாக நீடுழி காலம் வாழணும்.
ம்
எனக்கும் அவர் மகனாக இருந்தாலும் சரி, சகோதரமாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுத்ததை பற்றி நான் சந்தோஷப்படுறேன். அவருக்கு கோடி கோடி புண்ணியம். அவரோட பிள்ளைகளுக்கும் அவரோட வைவுக்கும் அவருக்கும் நெடுழி காலம் வாழ கிடைக்கணும்.
ஓகே. நீங்கள் thanks சொல்ல போகிறீங்களா அந்த அங்கிளுக்கு? சொல்லுங்கள்.
அவர் உன்னோட கதைச்ச அவர்
அது ஃபோன் வாங்கி கொடுத்தவருக்கு. ஓகே ஓகே ஓகே, சரி சரி, ஓகே, சந்தோஷம்.
கடவுள்.
அண்ட் வந்து எங்களுக்கும் சந்தோஷம் இவங்களுக்கு வந்துட்டு இந்த ஒரு மொபைல் வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணது. ஸோ வந்து நாங்களும் எங்களோட சார்பில் வந்துட்டு ஜோசப் எங்களுக்கு வந்துட்டு நன்றிகளை வந்து சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். அப்படி பாய்னு சொல்லுங்கள். பாய்.